கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் என்று எழுதியிருக்கிறது. இந்த மூன்று சூழ்நிலையின் வழியாய் போய்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஒடுக்கப்பட்டிருக்கிற உனக்கு அவர் நியாயத்தை செய்ய போறாரா? ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கு எல்லாமே அநியாயமாவே நடந்துகிட்டு இருக்கு, இதுவரையும் எதுவுமே நியாயமா நடக்கல, நீ ஒடுக்கப்பட்டவளாய் நொறுக்கப்பட்டவளாய் இருந்தால் ஆண்டவர் உனக்கு நியாயம் செய்வார். உன் இட விஷயத்துல நியாயம் செய்வார், உன் சொத்து விஷயத்துல உனக்கு நியாயம் செய்வார். உனக்கு என்ன மாதிரி கேஸா இருந்தாலும் இதுவரையும் இழுத்துக்கிட்டு இருந்தனா கர்த்தர் உனக்கு ஒரு நியாயத்தை செய்வார். நீ நியாயத்துக்காக எம்பி கிட்ட போய் நிக்கலாம், எம்எல்ஏட்ட போய் நிக்கலாம், கோர்ட்ல போய் நிக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கலாம். இங்க எல்லாம் அநியாயம் உனக்கு நடந்தாலும் நீதி செய்கிற தேவன் மகளே மகனே உனக்கு நீதி செய்வார். ஒடுக்கப்பட்டிருக்கிற உனக்கு நீதி செய்வார். பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறாராம். இந்த வார்த்தை என்னை போட்டு அப்படி அப்படி சிதைக்கிறது. யாரெல்லாம் பசியா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஆகாரம் கொடுக்கிறார். நிறைய நேரத்துல பசிச்சு இருந்தவன் நான். இன்னைக்கு வருமானத்துக்கு வழி இல்லை, அடுத்த நேரம் சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, என்னை பார்த்தா யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா? உன் ஆகாரத்துக்கு வழியை தேவன் உண்டாக்க போகிறார். அன்னைக்கு அந்த எலிசா போய் அந்த விதவையனுடைய வீட்டுல ஆகாரத்துக்கு வழியை உண்டாக்கின மாதிரி இந்த எலிசா ஜெபம் பண்றேன், உன் காலியான வெறுமையான பாத்திரம் நிரம்பும். மூணாவது, கட்டுண்டவர்களை விடுதலையாக்குறா. எந்த காரியத்திலையெல்லாம் உனக்கு விடுதலை இல்லாம இருக்கு, எந்த காரியத்திலிருந்தெல்லாம் வெளியே வர முடியாம இருக்க, நீ எதுலையெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறையோ அதுல எல்லாம் உனக்கு ஒரு பெரிய டெலிவரன்ஸை தந்து ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவா. நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. நீர் எங்க கூட பேசின நல்ல தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்றேன். பெரிய அற்புதத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.